இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் கல்வி வேலைவாய்ப்புகளை பெற்று முன்னேறி இருக்காங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு முன்ன நீதி கட்சி ஆட்சியில உருவாக்கப்பட்ட வகுப்பு வாரி உரிமை சட்டம் தான் காரணம். இப்படி பெருந்தலைவர்களால் உருவாக்கப்பட்ட இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும் கட்சி தான் பாஜக. பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து என்ன பண்றாங்க? ஒன்றிய அரசு பணிகள்ல மண்டல் பரிந்துரை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குறது இல்ல. ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களையும் வழங்குறது இல்ல. நாம வலியுறுத்தும் இதனை காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது புள்ளி விவரத்தோடு எடுத்து சொன்னார். ஒன்றிய அரசின் மிக உயர் பொறுப்பில் இருக்கிற, அதாவது நம்ம நாட்டையே நிர்வகிக்கிற தொண்ணூறு செயலாளர்கள்ல வெறும் மூணு பேர் தான் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்தவங்க. பட்டியல் சமூகத்தை சமுதாயத்தை சார்ந்தவங்களும் குறைவுதான். இது நாட்டிலேயே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்கள் படிக்கிறத, பெரிய பொறுப்புகளுக்கு போறத காலங்காலமாக தடுத்த இவங்க இப்பவும் தங்கள் கையில் ஆட்சி இருக்கிறதால தடுக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன புதிய சட்டங்கள் வருது? குலக்கல்வியை ஊக்குவிக்கும் புதிய கல்விக் கொள்கை, ஏழை நடுத்தர மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கக்கூடிய நீட் தேர்வு, ஒன்றிய பணிக்கான தேர்வுகள்ல தமிழை புறக்கணிச்சு இந்தி சமஸ்கிருத திணிப்பு செஞ்சு நம்ம பிள்ளைகளோட வேலைகளை பறிக்கிறாங்க. பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடுன்னு ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலும் மேலும் அவங்களை ஒடுக்க பாக்குறாங்க. இப்படி அநியாயமா நம்ம உரிமைகளை பறிக்கிற கூட்டம் தான் பாஜக. பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முன்னேறுவதை பாஜக எந்த காலத்திலும் ஏத்துக்காது. இதனாலதான் ஒன்றிய அளவுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நாம தொடர்ந்து கேட்கிறோம், போராடுறோம். அதையாவது செய்யறாங்களா? அதையும் மறுக்கிறாங்க. இதனால்தான் சொல்றோம், நாட்டின் சிறுபான்மையின மக்களுக்கு மட்டுமல்ல பெரும்பான்மை மக்களுக்கும் எதிரி பாஜகன்னு மீண்டும் மீண்டும் அழுத்த நிறுத்தமாக நான் சொல்றேன்.